மாமா, ஐயோ, என் மாமாவை கொன்னுட்டீங்களே, ஐயோ கொன்னுட்டீங்களே, ஐயோ மாமா என்னை விட்டு போயிட்டீங்களே, நான் என்ன பண்ணுவேன் மாமா? ஐயோ மாமா, அநியாயமாய் மாமாவை கொன்னுட்டீங்களேப்பா. இப்படி பண்ண போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிருந்தா நான் தடுத்திருப்பேன்ப்பா, தடுத்திருப்பனே. இனிமே நான் எதுக்காகப்பா வெளியே வரணும்? நான் எதுக்காக வெளியே வரணும்? யார் மூஞ்சி பார்க்கணும்? அடுத்த தடவை வரும்போது நல்ல செய்தி சொல்றேன், நல்ல செய்தி சொல்றேன், இதுதானே நல்ல செய்தி?
இதுவும் நல்ல செய்திதாம்மா.
எப்படிப்பா எப்படிப்பா இது நல்ல செய்தி ஆகும்? ஏன்பா என் வாழ்க்கை, என் உயிர் எல்லாமே மாமா தானேப்பா. அவரே தானேப்பா நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தேன். அவரை போய் எப்படி பண்ணிட்டீங்களேப்பா, அநியாயமா கொன்னுட்டீங்களே.
என்னம்மா அவனுக்காக ரொம்ப கண்ணீர் விடுற? அவன் உன்னை கொல்ல பார்த்தவன், நீ செத்துட்ட நினைச்சி வைக்க பொருளை வச்சு உன்னை எரிக்க பார்த்தவன். அன்னைக்கு நீ எரிஞ்சு போயிருந்தீன்னா இன்னைக்கு உன் சாம்பலை கூட பார்த்துருக்க முடியாது. அவனுக்காக போய் வருத்தப்படுற. இந்த பாருமா, மிலிட்டரியில எதிரிகளை சுட்டு கொலை பண்றாங்களே அதுக்கு பேர் கொலை கிடையாது. கொடூரமானவங்களை தூக்கில போடுறாங்களே அதுக்கு பேரும் கொலை கிடையாது. குற்றவாளிகளுக்கு கொடுக்குற தண்டனையாக தான் கருதுவாங்க. அதே போல நானும் இதை குற்றவாளிக்கு கொடுக்குற தண்டனையாக தான் கருதுறேன். இத்தனைக்கு நான் அவனை அப்படி பண்ண சொல்லலாமா? ஆளுங்க கிட்ட சொல்லி லேசா அவனை ரெண்டு தட்டு தட்ட சொன்ன, அவ்வளோதான். அவனுக்கு அடித்த இடம் எக்கு தப்பான இடமா இருக்கும் போல இருக்கு. அதுதான் பட்டுன்னு உயிர் போயிடுச்சு. அவனுக்கு உயிர் வாழ அதிர்ஷ்டம் இல்லம்மா.
என்னப்பா பண்றதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கெல்லாம் போய் ஒரு நியாயமா விளக்கமா சொல்றீங்களாப்பா என்கிட்ட வந்து?
கண்டிப்பா இதெல்லாம் நான் வெளியில சொல்லதான் போறேன்.
சொல்லுமா, போய் சொல்லு, நல்லா சொல்லு. உங்க அப்பட நிரந்தரமா உள்ள வைக்கணும்னு நினைக்கிறியா? இதெல்லாம் எனக்காக இல்லம்மா, எல்லாம் உனக்காக செஞ்சது. இதெல்லாம் எனக்காகன்னு நான் நினைச்சிருந்தா ஹைதராபாத்ல எங்கேயோ ஒரு இடத்துல நிம்மதியா இருந்திருப்பேன். மனநிலைமை பாதிக்கப்பட்டு முகமெல்லாம் கருகி போன நிலைமையில தான் நீ எங்க வந்த. அதுக்கப்புறம் தான் நான் இங்க வந்தேன். உன்னை காப்பாத்தி பழைய நிலைமைக்கு கொண்டு வரதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்காக இவ்வளவு தூரம் பாடுபட்ட என்ன பர்மனண்டா ஜெயில வைக்கிறது தான் நீ எனக்கு காட்டுற நன்றி கடனா? உன்னை காப்பாத்த நினைச்ச என்னை விட உன்னை கொல்ல நினைச்ச பிரேம் உனக்கு முக்கியமா போயிட்டான் இல்ல?
அப்படியெல்லாம் அவரு நினைக்கல. நான் தப்பா பேசினேங்கிற கோபத்துலதான் என்ன அடிச்சாரு. நான் மயக்க போட்டு விழுந்ததும் அவங்க என்ன செத்துட்டேன்னு நினைச்சிட்டாங்க.
நிஜமாவே உன் உயிர் போயிருந்தா இன்னைக்கு நீ இங்க நின்று வாக்குமூலம் கொடுத்துட்டு இருக்க மாட்ட. இதே போல ஒரு காரியத்தை நீ பண்ணல, சக்தியை ஒரு மலை உச்சியிலிருந்து நீ கீழே தள்ளி விடல. ஏ, அவன் உனக்கு இடைஞ்சலா இருந்தாங்கிற ஒரே காரணத்துக்காக தானே? நீ பண்ணா தப்பு இல்ல, நான் பண்ணா தப்பா? ஒன்னு சொல்ற கேட்டுக்க, முள்ளு தங்கத்துல இருக்குங்கிறதுக்காக அது குத்தாதுன்னு அர்த்தம் கிடையாது. அது குத்துறதுக்கு முன்னாடி புடுங்கி எறியணும். நல்லா அழுதுட்டு யோசி, உனக்கே ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும்.
சரவணா, அம்மா, என்னம்மா நடந்தது? வீட்டுல மயங்கி விழுந்த வரைக்கும் தாம்மா ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் என்னம்மா நடந்தது?
எவ்வளவோ நடந்துருச்சுப்பா. இப்ப நீ பொழைச்சுக்கிட்ட. இனிமே பயம் இல்லடா.
எப்படிம்மா பிழைக்க வாய்ப்பே இல்லைன்னு தானம்மா டாக்டர் சொன்னாரு. அதுக்காக தானம்மா என்ன டாக்டர் வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொன்னாரு. இப்ப மட்டும் எப்படிம்மா? அதுக்குள்ள என் இதயம் சரியாயிடுச்சா?
இல்லடா, அந்த இதயமே இப்போ உன்கிட்ட இல்ல. இன்னொருத்தரோட இதயத்துலதான் நீ பொழைச்சிருக்க. இனிமே அந்த இதயம்தான் உன்னை வாழ வைக்க போகுது. ரெண்டாவது தடவை உன்னை இங்க கொண்டு வரும்போது உன் நிலைமை ரொம்ப மோசமா இருந்துச்சுப்பா. டாக்டரும் உன்னை காப்பாத்த முடியாதுன்னு சொல்லிட்டாரு. என்னால அழதான் முடிஞ்சதே தவிர எதுவுமே பண்ண முடியல. அந்த சமயத்துலதான் ரொம்ப அடிபட்ட நிலைமையில ஒருத்தரை இங்க கொண்டு வந்தாங்க. ஏறக்குறைய அவரும் ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருந்தாரு. அவரோட இதயம் மட்டும்தான் துடிப்புல இருந்ததே தவிர மத்த எல்லா அங்கங்களும் செயல்படாம இருந்துச்சு. டாக்டர் அதை பிரெயின் டெட்னு சொன்னாரு. அதனால அவரோட இதயத்தை எடுத்து உனக்கு வச்சிருக்காங்க. அவரோட கசின் ஒருத்தர் கூடவே இருந்தாரு. அவரோட தங்கையை தான் அடிபட்டவர் கல்யாணம் பண்ணியிருந்தாரு. பாவம், அவரும் அந்த அதிர்ச்சியில தான் இருந்தாரு. அவர்கிட்ட உன்னை காப்பாத்த சொல்லி நான் கெஞ்சினேன். அவரும் அதுக்கு சம்மதிச்சாரு. அதுக்கப்புறம்தான் டாக்டர்ஸ்லாம் ஆபரேஷன் ஆரம்பிச்சாங்க.
அப்போ இன்னொருத்தரை கொன்னதுனாலதான் எனக்கு உயிர் கிடைச்சதாம்மா?
ஐயோ, அப்படி இல்லப்பா. அப்படி பண்ணலன்னா கூட அவரு இறந்திருப்பாரு. இந்த ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் ஒன்னும் புதுசு இல்லையே. எவ்வளவோ பேருக்கு இப்படி நடந்திருக்குப்பா.
செய்தியா படிக்கிறதும் கேட்கறதும் வேறம்மா, ஆனா அதை அனுபவிக்கிறது வேற இல்ல.
இங்க பாருப்பா, அப்படி ஒரு உறுத்தல் உனக்கு இருக்கவே கூடாது. நான் கண்ணீர் விட்டு கேட்டதுக்காகத்தான் கடவுள் கொடுத்த பரிசு இது. என்ன பொறுத்தவரை கடவுள் தான் மனுஷ ரூபத்துல வந்து உன்னை காப்பாத்தி இருக்காரு.
இல்லம்மா, இப்போ இந்த நேரம் அந்த குடும்பத்துல எப்படி இருக்கும்?
டேய் சரவணா,
என்னம்மா ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்கீங்க?
வாங்க டாக்டர். ம்
எவ்வளோ பெரிய ஆபரேஷன் நடந்திருக்கு. Very lucky boy. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதும்மா, கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க.
ம் ம்.
Everything is perfectly all right. Good, super. நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நான் அப்புறம் வந்து செக் பண்ணுறேன்.
Okay doctor.
Okay, take care.
டேய், டிவி பாத்தியாடா?
ஏம்மா
டிவி பேப்பர்ல எல்லாம் பெரிய நியூஸா வந்திருக்கே.
வராம எப்படிமா இருக்கும்?
ஆனா யார் பண்ணாங்கன்னு தெரியலையே.
யார் பண்ணாலும் உயிர் போனது போனது தானேம்மா. பாவம் ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
எனக்கு என்னமோ இதெல்லாம் அந்த குழந்தை பிறந்த ராசின்னு தாண்டா தோணுது.
அம்மா
லக்ஷ்மி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
என்னங்க?
பேசாத நீ. எவ்வளவு பெரிய துக்கம் நடந்திருக்கு, அதுக்காக கண்ணீர் விடலனாலும் பரவாயில்ல, கலங்கப்படுத்தாம இருக்கலாம்ல. இது அர்ச்சனா கேட்டா அவ மனசு என்ன பாடுபடும்? இவதான் இப்படி பேசுறானா நீ கேட்டுக்கிட்டு இருக்கேடா.
நான் என்னப்பா பண்ண முடியும்? அவங்களுக்கு தோன்றது என்னமோ அதை சொல்றாங்க. உண்மை என்னன்னு போலீஸ் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான்ப்பா தெரியும்.
சரி அதை விடு, நீ ஒரு காரியம் பண்ணு,
என்னப்பா?
அர்ச்சனாவுக்கு போய் ஆறுதல் சொல்லு. டேய், இந்த மாதிரி சூழ்நிலையில மத்தவங்க சொல்றதை விட நீ சொன்னதான சரியா இருக்கும். பாவண்டா சக்தி, எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவ அவ வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கும் போதுதான் ரொம்ப வேதனையா இருக்குடா. நமக்கே இப்படி இருக்கும்போது அர்ச்சனாவுக்கு எப்படி இருக்கும்? அவ பிரேம் மேலையும் சக்தி மேலையும் உயிரா இருக்கிறவ. போடா, போய் பேசு.
டேய் வேண்டாண்டா, நீ போகாத. இத ஒரு காரணமா வச்சு உன் மனச மாத்த ட்ரை பண்றாரு உங்க அப்பா.
லக்ஷ்மி,
பின்ன என்னங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா இருக்காங்க இப்போ. ஒருத்தருக்கு ஒருத்தர் கஷ்டம்னு வந்தா ஆறுதல் சொல்லிக்கிறதுக்கு. அப்படி இவன் ஆறுதல் சொன்னா மட்டும் இறந்தவங்க திரும்பி வந்துட போறாங்களா? அர்ச்சனா ஆகட்டும், அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களாகட்டும், நம்மளுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லங்க. அதனால நீ போகாதடா.
இப்படி ஒரு குணத்தை வச்சிருந்தேன்னு வச்சுக்க, நீ நல்லாவே இருக்க மாட்ட. டேய் திலீப், பொண்ணோட கல்யாணத்தை நடத்தி வச்சது சக்தி. அந்த நன்றி உணர்ச்சி உனக்கு கொஞ்சமாவது இருந்தா நீ அர்ச்சனா கிட்ட போய் பேசு.
ஆமா, பெரிய கல்யாணம் பண்ணி வச்சுட்டா. பண்ண அன்னையில இருந்து நல்லாவா இருக்காங்க ரெண்டு பேரும்? அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே பிரிவினை தானே இருக்கு. இங்க பாருடா, ஏற்கனவே அவ திமிரு பிடிச்சவ. என்ன மட்டும் இல்ல உன்னையும் ஏத்துக்கிட்டு இருக்கா. இப்ப இவரு சொன்னாருங்கிறதுக்காக அவகிட்ட போய் நீ பேசுனேன்னு வையி, இன்னும் அவ ஆட ஆரம்பிச்சிருவா. ஆபீஸ்ல அவளால நீ பட்ட அவமானம் போதும். அதே மாதிரி உனக்கு வீட்லயும் நடக்கணும்னு நினைச்சன்னா நீ அவகிட்ட போய் பேசு. அப்படி இல்லாம அவ வேண்டான்னு நினைச்சன்னா ஏன் சொல்படி கேளுடா நீ.
டேய் திலீப், இப்படி இருக்காளே, இதெல்லாம் எங்க இருந்து திருந்த போகுதுன்னு தெரியலையே. அர்ச்சனா, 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 நடந்தது வேதனையான விஷயம்தாம்மா. உன்னால மட்டும் இல்ல, யாராலையும் தாங்கிக்க முடியாதுமா. இருந்தாலும் உன்னோட உடல்நிலையை நினைச்சாவது கொஞ்சம் அமைதியா இரு அர்ச்சனா. என்ன
ஐயோ மாமா, எப்படி மாமா எப்படி மாமா அமைதியா இருக்க முடியும்? எங்க குடும்பத்துக்கே தூணா இருக்கிறது என்னோட அக்கா சக்தி தானே. அவங்க வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே மாமா. பிரேம் மாமா ரொம்ப நல்லவரு. எங்க அக்காவுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ரேஷ்மியால ஜெயிலுக்கு கூட போயிருக்காரு. அதுக்காக எங்க அக்காவை அவர் கோச்சுக்கவே இல்லை தெரியுமா? ரேஷ்மி எங்க அக்கா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தப்ப கூட அவர் எதுவுமே சொல்லவே இல்லை. யாருக்குமே கெடுதல் நினைக்காதவர் அவரு. அவருக்கு போய் இப்படி ஆயிடுச்சே மாமா. இனிமே எங்க அக்கா எதிர்காலம் என்ன ஆகும்? ஐயோ, என்னால நினைச்சு பார்க்க முடியல மாமா.
அர்ச்சனா, அர்ச்சனா, சக்தியை நினைச்சு நீ பயப்படாதம்மா. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அதை அவ சமாளிக்க தெரிஞ்சவ. சீக்கிரமாவே அவ இந்த துக்கத்திலிருந்து வெளியே வந்துருவாம்மா. அர்ச்சனா, நீ படிச்ச பொண்ணுமா, உனக்கு தெரியாதது இல்லம்மா. இப்படி கர்ப்பமா இருக்கிற நிலைமையில சாப்பிடாம தூங்காம உடம்ப கெடுத்துக்க கூடாதுமா. அது உன் குழந்தைய சேர்த்து பாதிக்கும் இல்லையா? ஆ, தாய்மைங்கிறதே ஒரு தியாகம்மா. அம்மா, உன் குழந்தைக்காக சில விஷயங்களை விட்டுத்தாம்மா ஆகணும். ஆ ஆ என்ன? வா வாமா, உன் அப்பாவா இருந்து சொல்றம்மா, வாமா, வா வா வா.
சார்
வாங்க இன்ஸ்பெக்டர் சார்.
ஆ, இந்த சூழ்நிலையில் உங்களை விசாரிக்கிறதுக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனாலும் என்னோட கடமையை நான் செய்யணும்ல. ஆ, இங்கிருந்து யார் யார் போனீங்க?
நானும் பிரேம் தான் போனோம்.
என்ன விஷயமா போனீங்க?
கோயம்புத்தூர்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்காக போயிருந்தோம். அதுக்காக அங்க இருக்கிற ஒரு பார்ட்டியை பார்த்து பேச்சுவார்த்தை நடத்தணும். அந்த கன்ஸ்ட்ரக்ஷனை என் பேர்ல ஆரம்பிக்கிறதா பிரேம் சொன்னான். அதுக்கான அக்ரிமெண்ட்ல நான் தான் சைன் பண்ணேன். அதுக்கப்புறம் அவங்களோட இடத்த பார்க்க வேண்டியிருந்தது. அதுக்காக தான் அந்த கம்பெனியோட ஓனர் பிரேம கூட்டிட்டு போனாரு.
ஆ, நீங்க ஏன் அவர் கூட போகல?
அங்க நடக்க இருந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமா சில விஷயங்கள் பேச வேண்டியிருந்தது. அது மட்டும் இல்லாம நாங்களும் சில பிளான்களை கொண்டு போயிருந்தோம். அதையும் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருந்தது. அதுக்காக பிரேம் தான் என்ன அங்கே இருக்க சொல்லிட்டு போனா.
இறந்து போனவருக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு?
என் தங்கச்சி வீட்டுக்காரர்.
இங்கிருந்து புறப்படும் போது உங்களை யாராவது ஃபாலோ பண்ணாங்களா?
இல்லை, அப்படி யாரும் வந்ததா எனக்கு தெரியல. இங்கிருந்து நாங்கள் ஃப்ளைட்டில் தான் போனோம். அங்கிருந்து அவங்களோட காரில் ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போனாங்க.
சார், யாரோ பிரேமனனை அடிச்சிட்டதா மௌலி சொல்றாரு. அவங்கள பிடிச்சிட்டிங்களா? அட்லீஸ்ட் அவங்க யாருன்னாவது தெரியுமா?
அவங்கள பத்தி டிரைவர் சொல்லியிருக்காரு.
ஆ
பிரேமோட போன அந்த லேண்ட் ஓனரும் சொன்னாரு.
ஆ
அவங்க சொன்னதை வச்சு சில பேரை விசாரிச்சோம். ஆனா அவங்க இல்ல. அவங்க சொன்ன அடையாளங்களை வச்சு வரைய சொல்லியிருக்கோம். அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நாங்க அடுத்த நடவடிக்கைகள்ல இறங்க முடியும். ஆமா, நீங்க?
சார், என் பேர் கல்கி, பிரேமோட தம்பி. நானும் அவரோட கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் தான் இருக்கேன்.
ம் இப்பெல்லாம் உங்க பிசினஸ்ல நிறைய போட்டிகள் உருவாயிருக்குல்ல? ஒருத்தரோட இடத்த அவர் நாலேஜ் இல்லாம விற்கிறது, அதுக்கான டூப்ளிகேட் டாக்குமெண்ட்டுகளை தயாரிக்கிறது, அதுக்கப்புறம் அதுல பில்டிங் கட்டும்போதும் கூட அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரி இப்போ நிறைய நடந்துகிட்டு இருக்குல்ல? அந்த மாதிரி தொழில் சம்பந்தமான எதிரிகள் யாராவது இருக்காங்களா?
கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கும் போது அந்த மாதிரி சில பேர் இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்கெல்லாம் இல்லை. இந்த பிஸ்னஸை விட்டே போயிட்டாங்க. இப்போ நாங்கள் மட்டும்தான். சார், கோயம்புத்தூர்ல இருக்கிற அந்த கம்பெனிக்கு யாராவது எதிரிகள் இருக்கலாம் இல்லையா?
இல்ல, அவங்கள விசாரிச்சிட்டோம்.
ஆ.
அவங்களுக்கு அப்படி யாருமே இல்ல. அது மட்டும் இல்லாம அந்த லேண்டு அவங்களோட ஓன் லேண்டு தான், சிங்கிள் ஓனர்.
அப்படி அடிச்சு கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு என் பேரன் என்ன தப்பு பண்ணா? அந்த கட்டடத்தை கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா கூட அவன் பேசாம வந்திருப்பானே. யாரோட வம்புக்கும் போகாதவனாச்சே அவன். அவனை இப்படி கொன்னுட்டாங்களே படுபாவிங்க. காசு பணத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இப்படியா ஒரு குடும்பத்தை அழிக்கிறது? இப்படி மனசாட்சி இல்லாதவங்களை எல்லாம் ஏன் வெளியில விட்டு வச்சிருக்கீங்க? சாகர வரைக்கும் அவங்கள ஜெயிலுக்குள்ளேயே போட்டுருங்க.
மனுஷங்களோட உயிர் என்ன ஆடு மாடுங்களை போலவா? செத்த உடனே அதோட முடிஞ்சு போறதுக்கு அவங்கள நம்பி மனைவி, குழந்தைங்க, சொந்த பந்தங்கள்லாம் இருக்காங்கல்ல.
ஜெயில போடக்கூடாது பாட்டி, அவங்களெல்லாம் தூக்குல போடணும். அநியாயமா என் அண்ணனை கொன்னுட்டாங்களே, அத பண்ணவங்க எல்லாரும் வெளியே தானே இருக்காங்க. அவங்கள பிடிக்காம எங்களை வந்து கேள்வி கேக்குறீங்களே சார். பதில் பேச கூட முடியாம தானே நாங்கெல்லாம் இருந்துட்டு இருக்கோம்.
அதுக்காக நாங்க விசாரிக்காம இருக்க முடியாதுல்ல. நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களாமா? பரவாயில்ல, இப்ப நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். இன்னொரு சமயத்துல நானே வரேன். உங்ககிட்ட இன்னும் பேச வேண்டியது இருக்கு மௌலி.
சொல்லுங்க சார், நீங்க எப்ப கூப்பிட்டாலும் நான் வரேன்.
ஓகே, நான் கிளம்புறேன்.
ம். ஆ, அழாத, இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிஸ்மா.
அண்ணா, நானே கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் மறக்கணும்னு நினைக்கிறேன். திருப்பி திருப்பி எதுக்கு நான் என்கொயரி அதை பத்தி எல்லாம் ரொம்ப சங்கடமா இருக்குண்ணா.
ஆ. ம். ம்.